Praise be to God. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. ஏன் பொல்லாப்பு நேரிடாது? முந்தைய வசனத்தின்படி உன்னதமான கர்த்தரை தாபரமாய் கொண்டதால், அதாவது ஆண்டவரை அடைக்கலமாய் கொண்டதால், அவரது பிரசன்னத்திற்குள் நாம் நுழைவதால் பொல்லாப்பு அங்கே நுழைவதற்கு வாய்ப்பே இல்லை. ஆவிக்குரிய வாழ்வின் ஆரம்ப நிலை நமக்குள்ளே வாசம் பண்ணும் ஆவியானவரை உணர்ந்து கொள்ளுதலாகும். ஆவியில் நாம் நாளுக்கு நாள் வளர வளர நமது ஆவிக்குரிய பாத்திரம் நிரம்பி நம்மை சுற்றிலும் வழிகிறது. கர்த்தர் நமக்குள்ளாக இருக்கிறார் என்கின்ற உணர்வை தாண்டி கர்த்தருக்குள் நாம் இருக்கின்றோம் என்ற உணர்வடைகிறோம். அதுவே அவருக்குள் தஞ்சம் புகுந்திருக்கும் ஒரு இனிமையான அனுபவமாகும். மோசே அந்த கன்மலையான கிறிஸ்துவுக்குள் தஞ்சம் புகுந்த அனுபவத்திற்குள் வந்த பின்னரே தேவ மகிமையை கண்டான். அந்த அடைக்கலத்தில் அவன் பாதுகாக்கப்பட்டான். பொல்லாப்பு அவனுக்கு நேரிடவில்லை. இன்றைக்கும் தொடர்ச்சியான ஜெபங்களில் ஈடுபட்டு வரும் அன்பர்களே, தொடர்ந்து அத்தகைய பிரசன்னத்திற்குள் தங்கி தாபரிப்போம். பொல்லாப்பு நமக்கு நேரிடுவதும் இல்லை. ஆகையால் வாதை நம் கூடாரத்தையும் அணுகுவதில்லை. God bless you abundantly.